யாழ் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி, சுவிஸ் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சுப்பிரமணியம் ஜானகி அவர்கள் அக்டோபர் மாதம் 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமையன்று இறைபாதம் அடைந்தார். அன்னார் காலம் சென்ற சோமசுந்தரம் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அருமை மகளும், காலம் சென்ற தம்பிப்பிள்ளை செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுப்பிரமணியம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், ரவிராஜ், காலம் சென்ற ஸ்ரீதரன், வாசகி, ஸ்ரீரூபன், ரூபிகா ஆகியோரின் ஆருயிர் தாயாரும், மாணிக்கவாசகர் அவர்களின் அருமை சகோதரியும், சாந்தி, காலம் சென்ற கோகுலராணி, கைலாசநாதன், ஞானேஸ்வரன், சிவயோகநாயகம், சிவகருணா திலகன், சிவச்சந்திர பாரதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், கார்த்திகேசு, விநாயகமூர்த்தி, கமலாம்பிகை, காலம் சென்ற சிவபாத சுந்தரம், யோகேஸ்வரி, மகேஸ்வரி, சிவதாசன், ராஜேஸ்வரி ஆகியோரின் அருமை மைத்துனியும், நகுலாம்பிகை, காலம் சென்றவர்களான வான்மதி, ரத்தின வடிவேல், பவானி, தியாகராஜா, ராமச்சந்திரன், சிவதாசன், காலம் சென்ற முத்துலிங்கம், சிவபாக்கியம் ஆகியோரின் அருமை மைத்துனியும், பிரதீபா, விதுலன், பிரணவன், அனோஜன், அர்ச்சனா, ஸ்ரீயாயினி, தபிரண்யா, ஜெதுர்ஷன், கோகுலவாஸ், அபிஷா ஆகியோரின் ஆருயிர் பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முகக்கவசம், கையுறை, சமூக இடைவெளி என்பவற்றை தயவு செய்து கடைபிடிக்கவும். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மருமகன் கைலாசநாதன் 00417 99 37 32 89. மகன் ரவிராஜ் 00447 71 27 07 227. மகன் ஸ்ரீரூபன் 00417 97 24 80 25. மகள் ரூபிகா 00417 92 24 19 88. யாழ் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி, சுவிஸ் ஆகிய இடங்களை பிறப்பிடமாகவும் கொண்ட சுப்பிரமணியம் ஜானகி குடும்பத்தாருக்கு Tamilan24 சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.